ஆ திரு அண்டபகுதி மகளிர்கள்லாம் கொஞ்சம் கவனிச்சுக்கணும். நான் மேல் காலம் பாடினா நீங்க கீழே பாடலாம், நான் கீழே பாடினா நீங்க மேலே பாடலாம். அப்படி பாடினீங்கன்னா உங்களுக்கு ஏதுவா வரும் இல்லையா? நான் ஏற்கனவே நிறைய முறை சொல்லிக்கிறேன் உங்ககிட்டலாம். நான் மேலே பாடும்போது நீங்க கஷ்டப்பட வேணாம், கீழே பாடலாம். நான் கீழே பாடும்போது உங்களுக்கு குரல் வரலன்னா மேலே பாடலாம். ஆடவர்கள்லாம் அப்படியே பாடலாம் நம்மள மாதிரி, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாம் இப்ப இந்த ஐம்பத்தோரு பதிகத்துக்கும் அப்படிதான். ஆம், அண்ட பகுதியின் உண்டை பிறக்கம் அளப்பரும் தன்மை வளப்பெரும் காட்சி
ஒன்றன கொன்றே நின்றெழில் பகரின் நூற்றொரு கோடியின் மேற்பட விரிந்தன.
இல்நுழை கதிரின் துண்ணனு புரைய திரியவாக பெரியோன் தெரிய
வேதிய தொகையோடு மாறவன் மிகுதியும் தோற்றமும் சிறப்பும் வீடோடு புணரிய
மாப்பேரோழியும் நீக்கமும் நிலையும் சுக்கமோடு தூலத்து சூறை மாறுதத்து
எரியது வலியின் கொண்ட பெயர்கோ குலகள் முழுவதும் படை போல் படைகோ.
பழையோன் படைத்தவை காப்போன் காக்கும் கடவுள் காப்பவை கரப்போன் கரப்பவை
கருதா கருதுடை கடவுள் திருத்தகும் அறுவகை சமயத்து அறுவகையோர்கோ.
வீடு பெறா நின்ற விண்ணோர் பகுதி கீடம் புரையும் கிழவோன் நாள்தோறும்
அருகணி சோதி அமைத்தோன் திருத்தகு மதியில் தன்மை வைத்தோன் திந்திரல்.
தீயில் வெம்மை செய்தோன் பொய்தி வானில் கலப்பு வைத்தோன் மேதகு
காலில் ஊக்கம் கண்டோன் இழந்திகள் நீரில் சுவை நிகழ்ந்தோன் வெளிப்பட
மண்ணில் திண்மை வைத்தோன் என்று என பல கோடி என பல பெறவும்
அனைத்தனை தௌவையில் அடைந்தோன் அகுதான்று முன்னோன் காண்க முழுதோன் காண்க.
முன்னோன் காண்க முழுதோன் காண்க தண்ணீரில்லோன் தானே காண்க
ஏன தொல்லை அணிந்தோன் காண்க காண பொலி ஒலி அறையோன் காண்க.
நீற்றோன் காண்க நினைதோறும் நினைதோறும் ஆற்றேன் காண்க அந்தோ கெடுவே
எண்ணிசை வீணையில் இசைத்தோன் காண்க அழகதொரு அறிந்தோன் காண்க.
பரமன் காண்க பழையோன் காண்க பிரமன் மால்கானா பெரியோன் காண்க.
அற்புதம் காண்க அநேகன் காண்க சொற்பதம் கடந்த தொல்லோன் காண்க.
சித்தமும் தெல்லா தேற்றியன் காண்க பக்தி வலையில் படுவோன் காண்க.
ஒருவன் எண்ணோ ஒருவன் காண்க விரிபொழி முழுதாய் விரிந்தோன் காண்க.
அணுத்தரும் தன்மையில் ஐயோன் காண்க இணைப்பரும் பெருமையில் ஈதன் காண்க.
அரியதில் அரிய அரியோன் காண்க மருவிய பொருளும் வளர்கோன் காண்க.
நூலுணருணர நுண்ணியோன் காண்க மேலோடு கீழாய் விரிந்தோன் காண்க.
அந்தமும் ஆதியும் அகன்றோன் காண்க பந்தமும் வீடும் படைபோன் காண்க.
நிற்பதும் செல்வதும் மானோன் காண்க கற்பமும் இறுதியும் கண்டோன் காண்க.
யாவரும் பெற ஒரு ஈசன் காண்க தேவரும் அறியா சிவனே காண்க.
பெண்ணானலியனும் பெற்றியன் காண்க கண்ணால் யானும் கண்டேன் காண்க.
அருணனி சுரகோ அமுதே காண்க கருணையில் பெருமை கண்டே காண்க.
கருணையின் பெருமை கண்டேன் காண்க புவனியில் சேவடி தீண்டினன் காண்க.
சிவன் என்ன யானோ தேரினன் காண்க அவன் என்னை யார் கொண்டு அருளினன் காண்க.
சிவன் என யானும் தேரினன் காண்க அவன் என்னை ஆட்கொண்டு அருளினன் காண்க.
குவளை கண்ணி கோரன் காண்க அவளும் தானோ உடனே காண்க.
பரமானந்த பழங்கடலதுவே கருமா முகிலின் தோன்றிய
திருவார் பெருந்துறை வரையில் ஏறி திருந்தொலி மின்னொலி திசை திசை விரிய
ஐம்புல பந்தனை வாளர விரிய வெந்துயர் கோடை மாத்தலை கரப்ப
நீடெழில் தோன்றி வாலொளி மிளிர எந்த பிறவியில் கோபம் மிகுந்து
முரசெறிந்து மாபெரும் கருணையின் முழங்கி பூப்புரை அஞ்சலி காந்தல் காட்ட.
நெஞ்சாயின் அருளுள் துதி கொள்ள செஞ்சுடர் வெள்ளம் திசை தெரிவித்த
வரையுற கேதம் குட்டம் கையற ஓங்கி இருமூச்சமயத்து ஒரு பேதேறினே.
நீனசை தர வரும் நெடுங்கண் மார்கன் தவ பெருவாயிடை பருகி தளர்வரும்
அவ பெரும் வாயிடை பருகி தளரோடும் அவ பெரும் தாபம் நீங்காது அசைந்தன.
ஆயிடை வான பெரியாய் அகவையின் பாய்ந்தெழுந்தின்ப பெருஞ்சொழி கொழித்து
தொழித்து எம்பந்தமா கரை பொருது அலைத்திடித்து ஊழோங்கிய நங்கள்
இருவினை மாமரவேர் பறித்தெழுந்து உருவ அருள் நீ ஓட்டாறு வரை
அறுவரை தந்தின் வான் சிறை கட்டி மட்டவிழ் வெறி மலர் குலவாய் கோலி
நிறையகில் மாப்புகை கரை சேர் வண்டுடை குலத்தில் நீர் கொல மேல் மேல் மகிழ்தலில் நோக்கி
மீ கொல மேல் மேல் மகிழலி நோக்கி அருச்சுனை வயலுள் அன்பு வித்து இட்டு
தொண்ட உழவர் தந்த அண்டத்து அரும்பெருமேல் வாழ்க.
கரும்பண கச்சை கடவுள் வாழ்க, அருந்தவ கருளும் ஆதி வாழ்க,
அச்சம் தவிர சேவகன் வாழ்க, நிச்சலம் கீத்தாட்கொள்வோன் வாழ்க.
சூழிரு துன்பம் துடைப்போன் வாழ்க, எய்தினர் கார முதலிப்போன் வாழ்க,
ஊரில் கூத்தொடு கொழிப்போன் வாழ்க, பேரமை தோழி காதலன் வாழ்க.
ஏதில்ல கேதில்லம் இறைவன் வாழ்க, காதலர் கைப்பினில் வைப்பீ
நஞ்சரவாட்டிய நம்பன் போற்றி, பிச்சமையேற்றிய பெரியோன் போற்றி,
நீற்றொடு தோற்ற வல்லோன் போற்றி, நால் திசை நடப்பன நடாய் கிடப்பன கிடாய் நிற்பன நிறி சொற்பதம் கடந்த தொல்லோன் உள்ளத்து உணர்ச்சியில் கொள்ளவும் படான்.
கண் முதல் புலனால் காட்சியும் இல்லோன் மின் முதல் பூதம் வெளிப்பட வகுத்தோன்.
பூவில் நாற்றம் போன்று எந்தெங்கும் ஒளிவர நிறைந்து மேவிய பெருமை
எள்ளெனக்கெளி வந்து அருளி அழிதருமாக்கை ஒழிய செய்த பொருள்
இன்றெனக்களி வந்து இருந்தனன் போற்றி, அலிதருமாக்கை செய்தோன் போற்றி,
ஊற்றிருந்துள்ளோம் களிபோன் போற்றி, ஆற்றா இன்பம் அலந்தலை செய்ய
போற்றாக்கையை பொறுத்தல் புகழேன் மரகத குவால் மாமணி பிறக்கம்
விண்ணொளி கொண்ட பொன்னொழி திகழ திசை முகம் சென்று தேடின குளித்தோம்.
முறையொளி ஒற்றி முயன்றவர் கொளித்தும் ஒற்றுமை கொண்டு நோக்கும் உள்ளத்து
உற்றவர் உரைப்பவர் குறித்தோம் மறைதிர நோக்கி வருந்தின குறித்தோம்.
இத்தந்திரத்தில் காண்டும் என்றிருந்தோர்க்கு அத்தந்திரத்தின் அவ்வையின் ஒளித்தும்.
ஆணிவர நோக்கி நனிவர கௌவி ஆணென தோன்றி அலி என பெயர்ந்து
பால் நுதல் பெண்ணென ஒழிக்கும் சேன்வையில் ஐம்புலன் செலவெடுத்து அறுவரை தோறும்போய்.
தொற்றவை துறந்த வெட்டுயிராக்கை அருந்தவர் காட்சியுள் திருந்த ஒளித்தோம்.
ஒன்று உண்டு இல்லை என்ற அறிவு ஒழித்தும் பண்டே பயில் தோறும் இன்றே பயில் தோறும்.
ஒளித்தோம் தோரணை கண்டனோ ஆர்வின் ஆர்வின் நாத்தவர் பிணையரில்
தாழ் தலையிடுமின் சுற்றுமின் சூழ்மின் தொடர்மின் விடேன் மின் பற்றுமின் என்ற அவ பற்று முற்று ஒழித்தோம்.
தள்ளேரில்லோ தனியான தன்மை எண்ணேரணையோர் கேட்டவந்தியம்பி
அறை கூவி ஆட்கொண்டு அருளி மறையோர் கோலம் காட்டி அருளனும்.
உலையாழ்வு என் முருக ஓலமிட்டு அலைகடல் திரையில் ஆத்தார் தோன்றி
தலை தடுமாறா விழுந்து புரண்டலறி பித்தரின் மயங்கி மத்தரின் மதித்து.
மாட்டவர் மருளவும் கேட்டவர் வியப்பவும் கடற்கலியேற்றா கடல் பெருமதத்தில்
ஆற்றேனாக அபயபம் சுவைதர் போற்றேன் கொண்டு செய்தன.
ஏற்றார் மோதோ எழிலகையெறியில் வீழ்வி தாங்கன்று அருள் பெருந்தீயில்.
அருட்பெருந்தீயில் அடியோம் அடிக்குடில் ஒரு தரும் வழாமை ஒடுக்கின.
கடற்கை நெல்லி கனி எனக்கு ஆயினன் சொல்லுவதறியேன் வாழி முறையோ.
தரியேன் நாயேன் தான் என்னை செய்தது தெரியேன் அடியேற்கு அருளியதறியேன் பருகியும் மாறேன் விழுங்கியும் ஒல்லகில்லே.
கெடுதல் பார்க்கடல் திரை முறைவித்து புவ கடல் நல்ல நீர் உள்ளகம் ததும்ப.
வாக்கிருந்த முதம் மயிர்கால் தோறும் தேக்கிட செய்தனன் கொடியேன் ஊன்தழை.
புறமை தோறும் நாயுடலகத்தில் புறமை கொண்டு எழுந்தேன் பாய்ந்து நிரம்பிய
அற்புதமான அமுத தாரைகள் எற்பு தொல்லை தோறும் ஏற்றினன் உருகுவது.
உள்ளம் கொண்டு ஓர் ஒரு செய்தான் எனக்கு அல்லூராத்தை அமைத்தனன் ஒல்லிய
கொள்ளிய கண்ணல் கனி தேர் களிரென என்னையும் கடைமுறை ஆய் என்னையும் இருப்பது ஆக்கினன்.
எண்ணில் கருணை வாழ்ந்தேன் கலக்க அருளோடு பராமுதாகின.
என்னையும் இருப்பது ஆக்கினன் என்னில் கருணை வான் தேன் கலக்க
அருளோடு பராமுதாகின பிரமன் மாலரியா பெற்றியோனே.
பிரமன் மாலரியா பெட்டியோனே.
பிரமன் மாலரியா பெற்றியோனே.
பிரமன் மாலரியா பெட்டியோனே.
பிரமன் மாலரியா பெற்றியோனே.
ஆ.